ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சமுதாயத்துல புதுசா ஒரு நபரை நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னா ஒரு இரண்டு கேள்வியை இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தவிர்த்து கொள்ளலாமா அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அந்த இரண்டு கேள்விகள்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு திருமணம் ஆயிட்டா, உங்களுக்கு குழந்தை பிறந்துட்டா. பொதுவா நம்ம புதுசா ஒரு நபரை சந்திக்கிறோம் அப்படின்னா இந்த இரண்டு கேள்விகள் கண்டிப்பா கேட்போம். திருமணம் ஆனதுக்கான எதனா அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா, நடுத்தர ஏஜ் மாதிரி தெரியுதுன்னா உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்போம். எதுக்காக இந்த கேள்வியை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்றேன்னா, இது இப்போ ஒரு சங்கடமான கேள்விகளாகவே மாறிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு சரியான வயதுல சமுதாயத்துல திருமணம் நடப்புறதும் நடக்கிறது இல்ல. அதே போல திருமணம் நடந்தும் நிறைய தம்பதிகள் குழந்தை இல்லாத சூழ்நிலைய வாழ்க்கையில சமாளிச்சுட்டு இருக்காங்க. அதற்காக அவங்க கவலைப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா நம்ம சமுதாயத்துல ஒரு மனிதனை அணுகும் பொழுது ஒரு சக மனிதனை அவனுடைய வழிகளை நம்மளுடைய வழிகளா உணர்றதுன்றது ஒரு மனிதாபிமான செயல். ஸோ இத மாதிரியான வார்த்தைகள் கேட்கும் போது இது கரெக்டா இன்னைக்கு யாருக்குமே கிடைக்கிறது இல்லை, அந்தந்த வயதுல நடக்கிறது இல்லை. அந்த மனிதர்களும் இப்போ அதிகமா ஆயிட்டாங்க. திருமணம் சரியா நடக்கிறது இல்லை, குழந்தை பிறக்கிறது இல்லை. ஸோ திருமணம் நடந்துருச்சா, திருமணம் ஆகிட்டா, குழந்தை பிறந்துருச்சா அப்படின்ற கேள்வியை தவிர்த்துட்டு அவங்களுடைய பர்சனலா வேற விஷயங்களான அவங்களுடைய வேலை சம்பந்தப்பட்டதோ படிப்பு சம்பந்தப்பட்டதோ பேசிட்டு அவங்களா உங்ககிட்ட அவங்களுடைய விஷயத்த பகிர்றாங்க, எனக்கு திருமணம் ஆயிட்டு குழந்தைகள் இருக்கு அப்படின்றத சொல்றாங்கன்னா சொல்லட்டும். ஆனா இந்த பர்சனலான விஷயங்களை தவிர்த்துடுறது நல்லது. ஏன்னா நிறைய பேர் மனசு கஷ்டப்படுறது ஆலோசனையில வந்து யாரை பார்த்தாலும் திருமணம் ஆயிட்டான்றாங்க, எனக்கு வயசாயிட்டு எனக்கு திருமணம் நானா தவிர்க்கல, அமைய மாட்டேங்குது, அதுக்காக நான் என்ன செய்யறது? அதே போல திருமணம் நடந்து எங்களுக்கு குழந்தை இல்லாததுக்கு நாங்க என்ன செய்யறது, யாரை பார்த்தாலும் இந்த கேள்வியே கேட்கறாங்க அப்படின்றாங்க. ஸோ நம்ம கூடிய மட்டும் இதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நன்றி.